பொதுவாக sun tv சீரியல்களுக்கு மக்களிடம் தனி வரவேற்புண்டு. ஏனென்றால் அந்த காலத்திலிருந்து தற்பொழுது வரை மக்களுக்கு எந்த மாதிரியான கதைக்களத்தை கொடுத்தால் மக்கள் விரும்பி பார்ப்பார்கள் என்றதற்கு ஏற்றது போல சன் டிவியில் உள்ள சீரியல்கள் அனைத்தும் வந்து கொண்டிருக்கிறது. அதனால் சன் டிவியில் சுமார் 19 சீரியல்கள் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. அதே சமயம் அடுத்தடுத்து சீரியல்களும் வரிசை கட்டி காத்து கிடக்கின்றன. அந்த வகையில் சன் டிவியின் டாப் 5 சீரியல்கள் என்னென்ன என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். சிங்கப்பெண்ணே ஒவ்வொரு வாரமும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கும் சீரியல் தான் சிங்கப்பெண்ணே. குடும்ப சூழ்நிலைக்காக கிராமத்திலிருந்து சென்னை வந்து கார்மெண்ட்ஸில் வேலை செய்து கொண்டிருக்கிறார் ஆனந்தி. இவர் அன்பு என்பவரை காதலிக்க ஆனந்தியை ஓனர் காதலிக்கிறார். ஒரு வழியாக ஆனந்தி மற்றும் அன்பு காதல் தெரிய வர தற்பொழுது ஆனந்தி கர்ப்பமாக இருக்கிறார். இனி அவர் தைரியமாக எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை மையமாக கொண்டுதான் இந்த சீரியல் ஒளிபரப்பாகி வருகிறது. மூன்று முடிச்சு ஒவ்வொரு வாரமும் டிஆர்பி ரேட்டிங்கில் டாப் 5 லிஸ்டில் இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடிய சீரியல் தான் மூன்று முடிச்சு. இந்த சீரியலில் சுவாதி நாயகியாகவும் இவருக்கு ஜோடியாக நியாஸ் ஹீரோவாகவும் நடிக்கிறார்கள். கடந்த ஆண்டு தொடங்கிய இந்த சீரியல் தற்பொழுது வரை விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. சீரியலில் நந்தினி மற்றும் சூர்யா திருமணத்தால் சூர்யா அம்மா பயங்கர கோபத்தில் இருக்கிறார். இனி அவர் என்ன செய்வார் என்ற கதைக்களத்தை நோக்கிதான் சீரியல் நகர்கிறது. கயல் கடந்த சில வருடங்களாக மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்துள்ள சீரியல் தான் கயல். தனது குடும்பத்திற்காக எல்லா சந்தோஷத்தையும் இழந்து போராடும் ஒரு பெண்ணின் கதைதான் இந்த kayal serial. அடுத்தடுத்து கையெழுத்து பல தொந்தரவுகள் வந்த நிலையில் தற்பொழுது கயலின் திருமண வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை கொண்டு இந்த தொடரை ஒளிபரப்பாக்கி வருகிறார்கள். அடுத்ததாக இடம்பெற்றிருப்பது மருமகள். புதிதாக தொடங்கப்பட்ட சீரியல் என்றாலும் டிஆர்பி ரேட்டிங்கில் தொடர்ந்து டாப் 5 லிஸ்டில் இடம் பிடித்து வருகிறது. இந்த சீரியல் கடந்த ஆண்டு இறுதியில் சன் டிவியில் தொடங்கப்பட்ட நிலையில் ஆரம்பத்திலிருந்தே இந்த சீரியலுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்புள்ளது. சீரியலில் பிரபு மற்றும் ஆதிரை திருமணம் முடிந்து அதன் பிறகு அவர்கள் சந்திக்கும் இன்னல்கள் தான் விறுவிறுப்பாக செல்கிறது. அன்னம் சன் டிவியில் சமீபத்தில் தொடங்கப்பட்ட சீரியல் தான் அன்னம். அப்பா அம்மாவை இழந்து ஒரு பெண் தனது தாய்மாமன் உறவால் வாழ்ந்து வருகிறார். அன்னத்திற்கு அவரது தாய்மாமன் தனது மூத்த மகன் சரவணனை திருமணம் செய்து வைக்க முடிவு செய்து அந்த ஏற்பாடுகளை செய்கிறார். திருமண எபிசோடும் பரபரப்பாக செல்ல கடைசியில் அன்னத்திற்கு கார்த்திக் என்பவருடன் திருமணம் நடந்து முடிகிறது. இனி அவர் வாழ்க்கையில் சந்திக்க போகும் இன்னல்கள் குறித்த கதைதான் இந்த சீரியல்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.